Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கர்த்தருடைய அழகான ஒரு வார்த்தை, நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். சில நேரங்களில் சத்துருவானவன் சந்தோஷப்படுகிறது மிகப்பெரிய ஒரு லெவலில் இருக்கும். அவனுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களாக இருக்கும், வேதனையாக இருக்கும், துன்பமாக இருக்கும். சில விஷயங்களில் சந்தோஷமாய் நம்ம இருக்குன்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு சோர்வுகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே மனம் கலங்கிட்டு விடுகிறது, மனசு சோர்ந்து போய் விடுகிறது. ஐயோ, எனக்கு மாத்திரம்தானே நடக்கிறது, எனக்கு நிம்மதி இருக்காதா, இதுக்கு மேலே என்ன ஜெபிப்பது, இதுக்கு மேலே என்ன பாடுவது, இதுக்கு மேலே என்ன உபவாசம் பண்ணுவது, இதுக்கு மேலே என்ன ஊழியம் செய்வது என்ற மன அங்கலாய்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுறதுக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறது, என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இந்த ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே இருக்கணுங்க. பல நேரங்களில் நான் சோர்ந்து போனது உண்டு, வேதனைப்பட்டது உண்டு. நம்மளால் முடியுமா என்ற ஒரு அவலட்சணமான சூழல் கூட என்னுடைய லைஃப்பில் வந்தது உண்டு. ஆனால் அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் என்னை மீட்டு, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்த கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அந்த வெளிச்சத்தின் ஆசீர்வாதம் இன்று நிறைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். ஒரு சகோதரி தன்னுடைய கணவர் விட்டு விட்டு போய்விட்டார். வேறு ஒருவரோட தொடர்பு வைத்துக் கொண்டு ஓடிவிட்டார். இரண்டு பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு சின்ன பையன். ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பத்தை ரன்னிங் பண்ணுறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு, அந்த ஸ்கூலில் மட்டும் மதியான சாப்பாடு. ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. நான் ஊழியத்திற்காக சென்றிருந்த போது அவங்களுக்கு ஜெபம் பண்ணி விட்டேன். கவலைப்படாதீங்க, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு கர்த்தர் அரேஞ்ச் பண்ணுவார். அந்த அம்மா கேட்டாங்க, ஸ்கூலில் கொடுத்தா கூட போதும் பாஸ்டர், என் பிள்ளைங்க சொந்தக்காரங்க அங்கங்கே வாங்குறதுக்கு பதிலாக காலையில் மத்தியானமும் ஸ்கூலில் கொடுத்தா கூட போதும், சாயந்தரம் வந்துட்டு அதுங்குள்ளே நான் எங்கேயா வேலை வெட்டி போயிட்டு வந்து நல்லா சமைச்சு சாயந்தரம் ஒரு வேளை என் பிள்ளைங்களை நான் பார்த்துக்குவேன். அப்படியே ஆகட்டுமா, கர்த்தர் உங்களுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் அற்புதமாக மாற பண்ணுவார்னு சொன்னேன். கவர்மெண்ட்டு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்தது. அவங்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி என்ற ஒரு திட்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வந்தது.
ஒருவேளை இருக்கிறவங்களுக்கு இதை குறித்த இதோடைய அனுபவங்கள் தெரியாமல் இருக்கலாம், இது புரிதல் தெரியாமல் இருக்கலாம். அந்த சகோதரி சொன்ன ஒரு வார்த்தையை நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் யோசித்து பார்த்தேன். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அவங்க சொல்கிறாங்க, உண்மையுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் ஜெபத்தை கேட்டு என் பிள்ளைங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் காலையில் டிஃபன் கவர்மெண்ட் கொடுக்குது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை பாருங்களேன், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்கள் நிமித்தமாக ஒரு அற்புதம் உங்கள் குடும்பத்துக்கு நடக்கும், உங்கள் ஊருக்கு நடக்கும். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பான்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே இருக்கணும். இன்றைய தினத்தில் அந்த பிள்ளைகள் ஓரளவுக்கு செட்டில் இருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கிறாங்க. இப்போது பிரிஞ்சு போன அவருடைய கணவர் மறுபடியுமாக வந்துவிட்டான்ற ஒரு நியூஸ். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, எதையுமே அலட்சியப்படுத்த வேண்டாம், உதாசீனப்படுத்த வேண்டாம். எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பரலோக கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம மேல் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அது அற்புதமாக மாற பண்ண எப்போதுமே அலர்ட்டாக தான் இருக்கிறது. கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நம்புறீங்களா? ஒரு இடத்துல ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். ஒருத்தவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிட்டு, அவங்களுக்கு அன்றைக்கி ஒரு ட்ராவலிங் போக வேண்டியதாக இருந்துச்சு. அவங்களுக்கு உடம்பு அது ரொம்ப முடியல, பரவாயில்ல நீங்கள் போக தேவையில்ல, இந்த ட்ராவலிங் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி விட்டாச்சு. அப்போது அந்த கூட யாரெல்லாம் போனாங்களோ அவங்களுக்கு ஒரு விபத்து நடந்து பாதிக்கப்பட்டாங்க. ஒருவேளை இவர் போயிருந்தால் இவர் என்ன ஆயிருக்கிறது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. சில நேரத்தில் சில பலவீனமும் நமக்கு கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுவார். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சமாதானம் கூட வந்து நன்மை செய்யட்டும், ஆசீர்வாதம் பெரிய காஞ்சியும். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.